Hello beautiful ladies, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு chutney recipe வந்து எங்கள் ஸ்டைலில், Andhra ஸ்டைலில் வந்து இந்த சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து எப்போவுமே திருப்பதிக்கு அது மாதிரி போயிருப்பீங்க இல்லையா, அங்கே வந்து நீங்கள் டிஃபன் சாப்பிடும்போது சட்னி வந்து அடடா சூப்பராக இருக்கே, என்னதான் போடுவீங்க அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அதை மாதிரி chutney recipe எப்படி பண்ணுறதுன்னு நான் வந்து எங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். சூப்பராக இருக்குங்க. இது tiffen section ஃபுல்லாகவே பொங்கலுக்கு, உப்புமாக்கு, தோசை, இட்லி, வடை, போண்டா எது இருந்தாலும் சூப்பராக இருக்கும். இதுக்கான இப்போ வந்து நான் வந்து ஒரு அரை கப்பு வரைக்கும் வச்சக்கல், சாரி வேர்க்கல், இந்த வேர்க்கல் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா ஃப்ரை ஆகிடும். இது மாதிரி ஃப்ரை ஆகிடுச்சுன்னக்கப்புறமா இந்த ஒச்சக்கல் இருக்குது இல்லையா, ஒச்சக்கல் ஒரு முக்கால் கப்பு முக்கால் கப்பு வந்து எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் சூடாகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும். இது மாதிரி வீடியோவில் தெரியுது இல்லையா, இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டோம்னா போதும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தாளிச்சிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கினி, அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கடுகு, அப்புறம் வந்து சீரகம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகா இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கணும். ஃபைனலி நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டவ் வந்து நம்ம ஆஃப் பண்ணி இதெல்லாமே சூடு வந்து கொஞ்சம் கம்மியாகிற வரைக்கும் அடுப்பு மேலேருந்து தனியாக வச்சிடணும். இதுக்குள்ளே நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னா இது சூடெல்லாம் கம்மியாகி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாமே மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டு இப்போ இதில் வந்து நாலு பூண்டு பூண்டு தானே இது, ஆ பூண்டு பூண்டு நாலு பூண்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன சைஸ் புளி, அதுக்கப்புறம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நைஸாக நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோவில் தெரியுது இல்லையா, இது மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கிட்டால் போதும். இன்னும் மெல்லி இன்னும் நைஸாக கிரைண்ட் பண்ணிக்கிட்டான்னா கூட பரவாயில்ல. நான் வந்து இது மாதிரி பண்ணி பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கட்டியாக வேணும்னா அதை மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து செமி இதுவாக பண்ணிட்டேன். நம்ம எண்ணெயில் தாளிச்சிட்டோம் இல்லையா, அது கூட இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அவ்வளோதாங்க, சட்னி வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ஹோட்டல் மாதிரியே இருக்கும், ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.